ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இன்றைக்கி வந்து நமக்கு பெண்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு இதுதான் இது. ப்ளவுஸ்க்கு வந்து நம்ம அந்த ஆரி ஒர்க்கு, இந்த மாதிரி லேஸ் வச்சு தைக்கிறது, இந்த மாதிரி நிறைய இந்த ஒர்க் பண்ணி போடுறது இப்போ கொஞ்ச காலமாகவே நமக்கு இந்த மாதிரி ட்ரெண்டிங்கில் இருக்கு இல்லையா? இது வந்து இது இப்போ நான் காமிக்கிறது வந்து டிசைன், அதாவது வந்து ரெடிமேட் ப்ளவுஸு. நான் வந்து இது வாங்கி தைக்கல. ரெடிமேட் ப்ளவுஸ் வந்து ஒரு சேரீ ஒன்று ஒரு சேரீ ஒன்று எனக்கு கிஃப்டாக வந்தது. அதுக்கு வந்து அதுலேருந்து ப்ளவுஸ் எடுத்தால் கொஞ்சம் ரேர் கலராக இருந்தது. அது வேணாமே சொல்லிட்டு நம்ம துணி வாங்கி தைச்சாலுமே வந்து ஒரு முந்நூறுபா நானூறுபா அந்த ரேஞ்சுக்கிட்ட வரும். அதனால நான் ரெடிமேட் ப்ளவுஸாக ஒன்று வாங்கியிருக்கேன். அதுக்கு லேஸ் வச்சு முதல்ல ட்ரை பண்ணி பார்க்கலான்னு அது வாங்கிட்டு வந்தேன். இதுக்கு வந்து நான் இப்போ காமிச்சது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சேரீ பின் பண்ணுவோம் இல்லையா, வலது பக்கம் அந்த பக்கம் மட்டும் நம்ம விட்டுட்டு மற்றபடி எல்லாமே இந்த இந்த கை பக்கம் எல்லாமே நம்ம வல இடது பக்கம் இடது பக்கம் தானே பின் பண்ணுவோம், மாற்றி சொல்லிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், சாரி. அந்த பக்கம் மட்டும் விட்டுட்டு நம்ம பேக் நெக்கும் நம்ம முன்னாடி இருக்கும் வந்து நம்ம இது பண்ணி தைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து ஒரு ஆளுக்கு ஒரு நபருக்கு ஒரு ப்ளவுஸுக்கு ரெண்டு மீட்ரு வாங்கணும் கடையில் சொன்னாங்க. நான் ஃபஸ்ட்டு தடவை வாங்கினால எனக்கு வந்து நான் அது ஒன்றும் அளந்தும் பார்க்கல. இப்போ நான் காட்டுறதெல்லாம் வந்து இந்த மாதிரி டிசைன் வச்சு தைக்கிறது பேக் நெக்கு காட்டிகிட்டு இருக்கேன். இந்த மாதிரி நிறைய பேர் வச்சு தைக்கிறாங்க இல்லையா, அது நம்ம வந்து முன்னாடி கோடு போட்டுட்டு தைக்கிற மாதிரி இருக்கும். நான் தைக்கும்போது மார்க் பண்ணி தைக்கும்போது உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நான் வீடியோவில் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து ஃபஸ்ட்டு தரன்றனால எனக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கல எவ்வளோ மீட்டர்லாம். அவங்க சொன்ன அளவுக்கு நான் வாங்கிட்டு வந்துட்டேன். இதுலேயே வந்து காஸ்ட்லி, ரொம்ப கம்மி, இந்த மாதிரி நிறைய இருக்குது. இதே கோல்டன் கலராக நல்லா கலர் அடிக்கிற மாதிரியும் இருக்குது. கொஞ்சம் டல்லாக வந்து சாரீ ப்ளவுஸுக்கெல்லாம் ஏற்ற மாதிரியும் இருக்குது. பட்டையா மெல்லிசா அந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் இருக்குது. நம்ம வந்து அது ஒரே ரோலாக வாங்கிட்டா ஹோல்சேலாக வாங்கினா நமக்கு விலை கம்மின்னு சொன்னாங்க. என்னோடய ஃப்ரெண்டும் வந்து ரெண்டு மூணு ப்ளவுஸ் இதெல்லாம் கொடுத்தக்கனால லைனிங் இதெல்லாமே நான் வந்து கொஞ்சம் ஒரே இதாக எடுத்துட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும்னு அது மாதிரி இப்போ எடுத்துகிட்டு வந்தேன். அதான் எல்லாமே இப்போ உங்கள்கிட்ட காமிச்சிட்ருக்கேன். இது வந்து காமிச்சா இப்போ உங்களுக்குமே யூஸாக இருக்கும் இல்லையா, நிறைய பேரும் தைக்கிறவங்களும் இருப்பீங்க. நம்ம வந்து இப்போ வெளியில் போய் கொஞ்சம் அவுட்டரில் வாங்கணும்னா இந்த மாதிரி வாங்கிக்கிட்டா ஹோல்சேலாக வாங்கிக்கிட்டோம்னா நம்ம வந்து ப்ளவுஸ் குக்கி இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, பின்னு, அப்புறம் இந்த மாதிரி ஊசி இதெல்லாம் வந்து இந்த கடையில் எல்லாமே நமக்கு கிடைக்குது. அந்த மாதிரி நம்ம வாங்கிக்கிட்டா நம்ம வந்து எட்டக்க போயிருந்து வர்றவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி அப்புறம் ஃப்ரெண்டு இது நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதுக்குமே நம்ம எல்லாத்துக்கும் நான் ஒரே இதாகவே வாங்கிட்டேன். ரெண்டு ரெண்டு மீட்ருன்னு சொல்லிட்டு ஒரே டிசைன்லேயும் வாங்கியிருக்கேன். அதாவது நாலு மீட்ரு ரெண்டு ப்ளவுஸுக்கு அந்த மாதிரி வாங்கியிருக்கேன். அது வந்து நம்ம ஒரே ஐடியா வாங்கிட்டா நமக்கு அதுலேயே கொஞ்சம் மீந்தா கூட நம்ம கைக்கு கூட அடுத்த இது ப்ளவுஸ் தைக்கும்போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உடம்பு வந்து ஒல்லிவாக இருக்கிறவங்களுக்கு சின்ன ப்ளவுஸாக இருக்கவங்களுக்கு கூட ஒன்றரை மீட்ரு இப்படி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நெக்கு வந்து சின்னதாக முதுகு பக்கம் வரும் இல்லையா, அதை வச்சு நம்ம கொஞ்சம் நம்ம வேஸ்ட் ஆக்காம நம்ம வந்து சரியாக இருக்கும், நமக்கு மீதமே ஆகும். அதனால சரி நம்ம ஹோல்சேலாக இந்த மாதிரி ஒரே நீட்டாக வாங்கிக்கலாமேன்னு சில இதை நான் வாங்கியிருக்கேன். இந்த ப்ளவுஸ் வந்து நான் தச்சுட்டு எப்படி வருது, எப்படி ஈஸியாக இருக்கா, என்ன செய்யலாம், எது மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அப்பப்போ வீடியோவில் சின்ன சின்னதாக ஒரு கிளிப் மாதிரி நான் எடுத்து போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி.